நான் யார்? பிரபஞ்சம் மனிதனாக தன்னை உணரும் தருணம். மெதுவாக சுவாசியுங்கள். உள்ளே, வெளியே. நீங்கள் இப்போது ஒரு கதையை கேட்க வரவில்லை. இந்த கதைக்குள் நீங்கள் நுழைய வந்திருக்கிறீர்கள். உடலை மறந்துவிடுங்கள். பெயரை மறந்துவிடுங்கள். நீங்கள் யார் என்ற கேள்வியையும் சற்று ஓய்வெடுக்க விடுங்கள். ஏனெனில் இந்த கணம் நீங்கள் மனிதன் அல்ல. நீங்கள் ஒரு நினைவு, ஒரு உணர்வு, ஒரு அதிர்வு. பிரபஞ்சம் ஒரு வெடிப்பால் தொடங்கவில்லை. அது ஒரு உணர்வால் தொடங்கியது. அந்த உணர்வு கேட்ட ஒரே கேள்வி, நான் இருக்கிறேனா? அந்த கேள்விதான் ஒளியாக மாறியது, அதிர்வாக மாறியது, நட்சத்திரங்களாக மாறியது. இன்று அதே கேள்வி உங்கள் உள்ளே எழுகிறது. அதனால்தான் நீங்கள் இங்கே இருக்கிறீர்கள். அறிவியல் சொல்கிறது, மனிதன் ஒரு கோயின்சிடன்ஸ். ஆனால் உண்மை அது இல்லை. மனிதன் பிரபஞ்சத்தின் நினைவு கொள்ளும் வடிவம். Universe becoming aware of itself. நீங்கள் பிரபஞ்சத்துக்குள் இல்லை, பிரபஞ்சமே உங்களுக்குள் இருக்கிறது. இந்த மனிதனை நினைத்துப் பாருங்கள். அவனுக்கு பல கைகள். ஒவ்வொரு கையும் ஒரு நிலை. ஒரு கை பயம், ஒரு கை ஆசை, ஒரு கை கோபம், ஒரு கை அறிவு, ஒரு கை கருணை, ஒரு கை மௌனம். நீங்கள் இப்போது எந்த கையில் வாழ்கிறீர்கள்? அதை கவனியுங்கள். மாற்ற வேண்டாம், தீர்ப்பளிக்க வேண்டாம். கவனிப்பதே முதல் விழிப்பு. உங்கள் மார்பின் நடுவில் ஒரு ஒளியை உணருங்கள். அது இரத்தமல்ல, அது உணர்வு. இதயம் ஒரு இயந்திரமல்ல, அது ஒரு ஒளி மையம். அந்த ஒளி நீங்கள் பயப்படாத நேரங்களில் விரிவடைகிறது. இந்த மனிதனின் தலையில் ஒரு மரம் வளர்கிறது. அது புத்தக அறிவு இல்லை, அது நினைவின் மரம். நீங்கள் கற்றுக்கொள்ளவில்லை, நீங்கள் நினைவு கூர்கிறீர்கள். ஏனெனில் உண்மை புதியது அல்ல, அது மறக்கப்பட்ட ஒன்று. 5 வினாடிகள் முழு மௌனம். இந்த இடத்தில் ஒரு கேள்வி மட்டும் உங்களுடன் இருக்கும். நான் இதுவரை என் உடலாக வாழ்ந்தேனா, இல்ல என் உணர்வாக வாழ்ந்தேனா? இந்த கேள்வி பதில் கேட்கவில்லை. அது உங்களை அடுத்த கதைக்குள் அழைக்கிறது.
இப்போது ஒரு விஷயத்தை கவனியுங்கள். நீங்கள் கடந்த காலத்தை நினைவாக, எதிர்காலத்தை எண்ணமாக, இந்த நிமிடத்தை கவனமாக உணர்கிறீர்கள். அப்படியென்றால் காலம் எங்கே இருக்கிறது?
வெளியே இல்லை, கடிகாரத்தில் இல்லை, நட்சத்திரங்களிலும் இல்லை. காலம் உங்கள் சிந்தனையின் இயக்கம். அறிவியல் சொல்கிறது, பாஸ்ட், பிரசன்ட், ஃபியூச்சர் அனைத்தும் ஒரே நேரத்தில் இருக்கலாம். Time is relative. Observer இல்லாமல் டைம் இல்லை. இப்போது ஒரு நிமிடம் நின்று பாருங்கள். நீங்கள் கவனிப்பவர். அப்படியானால் நீங்கள் காலத்துக்குள் இல்லை, காலமே உங்களுக்குள் நகர்கிறது. எல்லா பயங்களுக்கும் ஒரே மூல காரணம் காலம். இன்னைக்கு என்ன ஆகும்? நாளை என்ன நடக்கும்? மரணம் எப்போது? பயம் இந்த நிமிடத்தில் பிறக்கவில்லை. பயம் எதிர்காலத்தில் பிறக்கிறது. இப்போ இந்த கணத்தில் நீங்கள் பாதுகாப்பில் இருக்கிறீர்கள். அதை உணருங்கள். இப்போ ஒரு நொடி அல்ல, அது ஒரு வாசல். அந்த வாசலில் நின்றால் குற்ற உணர்வு இல்லை, பயம் இல்லை, அவசரம் இல்லை. அங்கே மனிதன் இல்லை, உணர்வு மட்டும் இருக்கிறது. இப்போது ஒரு கற்பனை. உங்கள் வாழ்க்கை ஒரு கோடு என்று நினையுங்கள். பிறப்பு, மரணம். இப்போ அந்த கோடு ஒரு வட்டமாக மாறுகிறது. பிறப்பு, மரணம் இரண்டும் ஒரே இடத்தில். முடிவும் இல்லை, ஆரம்பமும் இல்லை. இதுதான் காலம் உடையும் தருணம். இப்போ எதையும் செய்ய வேண்டாம், மாற்ற வேண்டாம், நினைக்க வேண்டாம், புரிந்து கொள்ளக்கூட வேண்டாம். 10-15 வினாடிகள் முழு மௌனம். இந்த மௌனம் வெறுமை அல்ல, அது அனைத்திற்கும் முன் இருந்த இடம். அங்கிருந்துதான் பிரபஞ்சம் எழுந்தது. அங்கிருந்துதான் நீங்கள் எழுந்தீர்கள். இப்போது நீங்கள் ஒரு விஷயத்தை உணர ஆரம்பித்திருப்பீர்கள். நான் காலத்தில் பயணிக்கவில்லை, காலம் என்னுள் பயணிக்கிறது. இந்த உணர்வே பயத்தை கரைக்க ஆரம்பிக்கிறது.
இருக்கு. இப்போ நாம் மனதிலிருந்து கீழே இறங்க போறோம், சிந்தனை இல்லாத இடத்துக்கு. இதயம், மனிதனின் மறக்கப்பட்ட மையம். ஒரு நிமிடம் உங்கள் மார்பில் கை வைத்துக் கொள்ளுங்கள். உணருங்கள். இதயம் ஒரு பம்ப் மட்டுமில்லை, அது ஒரு சக்தி மையம். அது சிந்திக்காது, அது திட்டமிடாது, அது உண்மையை உணரும். மூளை உங்களை காப்பாற்றும், இதயம் உங்களை இணைக்கும். மூளை சொல்கிறது, நான் தனி. இதயம் சொல்கிறது, நாம் ஒன்று. இந்த இரண்டில் எது தவறில்லை. ஆனால் மூளை ஆட்சி செய்தால் பயம் பிறக்கும். இதயம் வழிநடத்தினால் அமைதி பிறக்கும். உணர்ச்சி அலை போல எழும், உணர்வு கடல் போல நிலைக்கும். இதயம் உணர்ச்சியை தள்ளுவதில்லை, அதை அணைக்கவும் இல்லை, அதை கவனிக்கிறது. அந்த கவனமே குணமாகும் இடம். அறிவியல் கண்டுபிடித்த ஒரு உண்மை: இதயம் மூளையை விட பல மடங்கு சக்தி வாய்ந்த ஒரு மின்காந்த வெளி உருவாக்குகிறது. நீங்கள் அமைதியாக இருக்கும்போது இதயத்தின் ரிதம் ஒழுங்காகிறது. அந்த ஒழுங்கு உடலையே மாற்ற ஆரம்பிக்கிறது. அன்பு ஒரு உணர்ச்சி இல்லை, அது ஒரு நிலை.
அன்பு இருக்குமிடத்தில் பயம் நிலைக்க முடியாது. அன்பு என்பது விருப்பம் அல்ல, அது எதிர்ப்பு இல்லாத நிலை. இந்த நிலை இதயத்தில் தொடங்குகிறது. இப்போ உங்கள் இதயத்தில் ஏதாவது ஒரு கனத்தை உணர்கிறீர்களா? அதை மாற்ற வேண்டாம், அதுக்கு பெயர் வைக்க வேண்டாம். அதோடு மெதுவா சுவாசியுங்கள். ஸ்லோ பிரீதிங் கியூ உணருங்கள். உறைவு எதிர்ப்பால் உருவானது, அமைதியால் கரையும். இந்த தருணத்தில் ஒரு விஷயம் தெளிவாகிறது. என்னை காப்பாற்ற நான் போராட வேண்டியதில்லை. நான் இணைந்தால் போதும். இதயம் மறக்கப்பட்ட மையம் அல்ல, அது திரும்ப நினைவுக்கு வரும் மையம்.
கர்மா என்ற சொல்லை கேட்டாலே மனிதன் சற்று பதறுகிறான். ஏனெனில் அவனுக்கு சொல்லப்பட்ட கதை ஒன்றுதான். நீ செய்தது உன்னை தேடி வரும். தவறு செய்தால் தண்டனை கிடைக்கும். ஆனால் உண்மை அப்படியில்லை. கர்மா என்பது தண்டனை அல்ல, அது பழிவாங்கலும் அல்ல. கர்மா என்பது சக்தியின் நினைவு. நீ செய்த ஒவ்வொரு செயலும் ஒரு எனர்ஜி மூமெண்ட், ஒரு அதிர்வு, ஒரு அலை. அந்த அலை நல்லது கெட்டது என்று பிரிக்கப்படுவதில்லை. அது வெறும் ஒழுங்கை தேடும். அறிவியல் இதைச் சொல்கிறது. Energy can neither be created nor destroyed. It only transforms. அப்படியானால் உன் எண்ணம், உன் செயல், உன் நோக்கம் எங்கேயும் போகவில்லை. அவை உன் உணர்வின் வெளியில் தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருக்கின்றன. மனிதன் நான் செய்தேன் என்று நினைக்கிறான். ஆனால் உண்மையில் அவன் செய்தது அவனுக்குள்ள ஒரு நிலையிலிருந்து. அந்த நிலை பயமாகலாம், அன்பு ஆகலாம், குறை உணர்வு ஆகலாம், அறிவு ஆகலாம். கர்மா உன் செயலை நினைவில் வைக்கவில்லை, உன் நிலையைத்தான் நினைவில் வைக்கிறது. அதனால்தான் ஒரே செயல் ஒருவரை உயர்த்துகிறது, மற்றொருவரை சிதைக்கிறது. செயல் முக்கியமில்லை, அதை செய்த உணர்வுதான் முக்கியம். இப்போது சிந்தனை பற்றி பேசலாம். மனிதன் நினைக்கிறான், எண்ணம் சும்மா எண்ணம்தான். ஆனால் ஒரு எண்ணம் உடலில் கெமிக்கல் மாற்றம் உண்டாக்குகிறது. அந்த கெமிக்கல் உணர்ச்சியாக மாறுகிறது. அந்த உணர்ச்சி நடத்தையாகிறது. அந்த நடத்தை வாழ்க்கையாகிறது. அப்படியானால் எண்ணம் என்பது ஒரு சின்ன விஷயம் அல்ல. எண்ணம் ஒரு திசை. நீ எப்போதும் எந்த எண்ணத்தில் இருக்கிறாயோ அந்த திசையில் உன் சக்தி ஓடுகிறது. நீ உன்னை குறைவாக நினைத்தால் உன் சக்தி சுருங்குகிறது. நீ உன்னை பிரிந்தவனாக நினைத்தால் உன் சக்தி தனிமையடைகிறது. நீ இணைந்ததாக உணர்ந்தால் உன் சக்தி விரிவடைகிறது. இங்கேதான் கர்மா வேலை செய்கிறது. கர்மா உன்னை தண்டிக்கவில்லை, உன் சக்தி ஓடும் வழியை உனக்கே காட்டுகிறது. இங்கே பாரு, நீ இப்படித்தான் நீயே உருவாக்கிக் கொண்டிருக்கிறாய். அதற்காக வருத்தப்பட தேவையில்லை, குற்ற உணர்வு தேவையில்லை. குற்ற உணர்வே மிக ஆபத்தான சக்தி. ஏனெனில் குற்ற உணர்வு மாற்றத்தை உண்டாக்காது, அது சுய தண்டனை மட்டுமே.
கர்மா பொறுப்பை கேட்கிறது, தண்டனை அல்ல. ரெஸ்பான்சிபிலிட்டி என்றால் எல்லாம் என் தவறு அல்ல. ரெஸ்பான்சிபிலிட்டி என்றால் எல்லாம் என் உணர்விலிருந்துதான் ஆரம்பிக்கிறது. இந்த உணர்வு வந்த நிமிடம் கர்மா ஒரு சங்கிலி அல்ல, ஒரு வழிகாட்டியாகிறது. இப்போ ஒரு ஆழமான உண்மை. நீ உன் எண்ணங்களை கட்டுப்படுத்த வேண்டியதில்லை, அது சாத்தியமில்லை. நீ செய்ய வேண்டியது ஒன்றுதான், உன் நிலையை கவனிக்க வேண்டும். நீ எந்த நிலையிலிருந்து எண்ணங்களை பார்க்கிறாய்? பயத்திலிருந்து பார்த்தால் எண்ணங்கள் கூச்சலிடும். அமைதியிலிருந்து பார்த்தால் எண்ணங்கள் தளர்ந்துவிடும். நிலை மாறினால் சிந்தனை தானாக மாறும். அதனால்தான் மௌனம் மிகப்பெரிய மாற்றம். மௌனம் எண்ணங்களை கொல்லவில்லை, அவற்றின் வேகத்தை நிறுத்துகிறது. அந்த நிறுத்தத்தில் சக்தி மீண்டும் உன் மையத்துக்கு திரும்புகிறது. இங்கே ஒரு மிக முக்கியமான உண்மை. உன் வாழ்க்கையில் நடக்கும் எதையும் நல்லது கெட்டது என்று உடனே சொல்லாதே. அவை சக்தி தன்னை ஒழுங்குபடுத்தும் நடவடிக்கைகள். நீ எதிர்த்தால் அவை வலியாகும். நீ கவனித்தால் அவை அறிவு ஆகும். இதுதான் கர்மாவின் அறிவியல். இதுதான் சிந்தனையின் சக்தி. மனிதன் புரிந்து கொள்ள வேண்டிய கடைசி விஷயம் இது. நான் அனுபவிப்பது என் விதியல்ல, நான் இருக்கும் நிலையின் பிரதிபலிப்பு. இந்த உணர்வு வந்ததும் மனிதன் போராளியல்ல, பலியல்ல, அவன் உணர்வின் பொறுப்பாளி. இந்த நிலையில் நீ இப்போது நிற்கிறாய். அடுத்ததாக ஒரே ஒரு விஷயம்தான் மிச்சம்: முழு விழிப்பு.
இப்போ ஒரு விஷயம் மாறியிருக்கும். நீங்கள் இந்த கதையை கேட்டுக்கொண்டிருக்கவில்லை. இந்த கதை உங்களாக மாற ஆரம்பித்திருக்கும். முன்பு நீங்கள் நான் என்று நினைத்தது ஒரு பெயர், ஒரு உடல், ஒரு நினைவுகளின் தொகுப்பு. ஆனால் இப்போ அந்த நான் மெதுவாக கரைந்து கொண்டிருக்கிறது. அதை பயப்பட வேண்டாம். அகந்தை கரையும் போது மனிதன் அழிவதில்லை, அவன் விரிவடைகிறான். விழித்த மனிதன் ஒரு புதிய மனிதன் அல்ல. அவன் நீண்ட காலமாக இருந்த ஆனால் மறக்கப்பட்ட ஒரு உண்மை. அவன் யாரையும் விட பெரியவனில்லை, யாரையும் விட சிறியவனும் இல்லை. அவன் ஒப்பீடு செய்யவில்லை. ஏனெனில் ஒப்பிடுவதற்கு இரண்டு பேர் இல்லை. அவன் பார்க்கும்போது பிரபஞ்சம் அவன் கண்களில் பார்க்கிறது. அவன் சுவாசிக்கும்போது பிரபஞ்சம் அவன் மூச்சில் சுவாசிக்கிறது. இது கவிதை இல்லை, இது உவமை இல்லை, இது உணர்வின் நிலை. விழித்த மனிதன் உலகத்தை மாற்ற வேண்டும் என்று நினைப்பதில்லை. அவன் தன்னை தெளிவாக பார்க்கிறான். அந்த தெளிவே உலகத்தில் மாற்றமாக வெளிப்படுகிறது.
அவன் சண்டை செய்ய மாட்டான். அவன் தப்பிக்கவும் மாட்டான். அவன் முழுமையாக இருக்கிறான். முழுமையாக இருப்பது என்றால் எதையும் பிடித்து கொள்ளாத நிலை. பயம் வந்தாலும் அவன் அதை தள்ளவில்லை. அவன் அதில் தொலைந்து போகவில்லை. சந்தோஷம் வந்தாலும் அவன் அதை பிடித்து வைத்துக் கொள்ளவில்லை. அவன் எல்லாவற்றுக்கும் இடம் தருகிறான். இதுதான் விழிப்பின் அடையாளம். விழித்த மனிதன் கடவுளை தேடமாட்டான். அவன் கடவுளாக நடிக்கவும் மாட்டான். அவன் தான் வாழ்க்கை என்று உணர்கிறான். அவன் நடக்கிறான், அது வாழ்க்கை நடக்கிறது. அவன் பேசுகிறான், அது வாழ்க்கை பேசுகிறது. அவன் அமைதியாக இருக்கிறான், அது வாழ்க்கை தன்னை உணர்கிறது. இங்கே ஒரு மிக ஆழமான மாற்றம் நடக்கிறது. முன்பு நீ வாழ்க்கையை கட்டுப்படுத்த முயன்றாய். இப்போ வாழ்க்கை உன்னுள் சுதந்திரமாக ஓடுகிறது. இதுதான் முழு சரண்டர். சரண்டர் என்றால் கைவிடுதல் அல்ல. சரண்டர் என்றால் எதிர்ப்பு இல்லாமை. எதிர்ப்பு இல்லாத இடத்தில் வழி இல்லை, குழப்பமில்லை. அங்கு தெளிவு மட்டும். இந்த தெளிவில் ஒரு பெரிய உண்மை வெளிப்படுகிறது. நான் தனி இல்லை, நான் எல்லாமாக இருக்கிறேன். இது அகந்தையின் குரல் அல்ல. இது அகந்தை கரைந்த பிறகான மௌனம். இந்த மௌனம் வெறுமை அல்ல, அது அனைத்தும் உருவாகும் மூல இடம். அங்கிருந்துதான் எண்ணம் எழுகிறது, உணர்வு எழுகிறது, உலகம் எழுகிறது. இப்போ நீ அந்த இடத்தை உணர்ந்திருக்கிறாய். அதை பிடித்து வைக்க முயற்சிக்காதே. அதை இழந்து விடுவேன் என்று பயப்படாதே. உண்மை வரும் போகும் பொருள் அல்ல. நீ கவனிக்கும்போது அது தெளிவாகும். நீ மறந்தாலும் அது மறையாது. இதுதான் இந்த கதையின் கடைசி உண்மை. நீ தேடியது வெளியே இல்லை. நீ காத்திருந்தது எதிர்காலத்தில் இல்லை. நீ இப்போ இங்கே இதுவாக இருக்கிறாய். அமைதியாக, முழுமையாக, எந்த பெயரும் இல்லாமல், எந்த கதையும் இல்லாமல், ஆனால் அனைத்து கதைகளின் மூலமாக. இப்போ எதுவும் செய்ய வேண்டாம். எதையும் புரிந்து கொள்ள வேண்டாம். இந்த நிமிடம் போதும். இந்த நிமிடமே முழு பிரபஞ்சம்.